بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. இப்போ தொடர்ந்து தொழுகை சம்பந்தமான சட்டங்களை படித்து வாரோம். அதில் நேற்றைய தினம் என்ன படித்தோம் அப்படின்னா, சுஜூதின் போது எந்தெந்த உடல் உறுப்புக்களெல்லாம் தரையிலே பட வேண்டும், இன்னும் சுஜூதில் என்ன தஸ்பீஹை ஓத வேண்டும், சுஜூதில் துஆக்களை எப்படி அதிகப்படுத்த வேண்டும், சுஜூதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நடு இருப்பில் என்ன ஓத வேண்டும், அந்த நடு இருப்பில் எவ்வளவு நேரம் இருக்கணும், இன்னும் இறுதி ரக்காயத்தில் இரண்டாவது சுஜூதிற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இருப்பில் அத்தஹியாத்து ஓதி, சலவாத் ஓதி, துஆ ஓதி சலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருந்தோம், படித்திருந்தோம் இல்லையா? இப்போ நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஏற்படலாம். என்ன சந்தேகம் அப்படின்னா, சலவாத்து நிறைய பேருக்கு முழுமையாக தெரியலை, கொஞ்சம் வயதானவர்களாக இருக்காங்க, இனி அவங்களால அதை படித்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருக்காங்க. இப்போ இப்படி இருக்கிறவங்களும் முழுமையான முறையில் தான் இந்த சலவாத்தை சொல்லணுமா, அந்த சலவாத்தை கொஞ்சம் குறைச்சி சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் சலவாத்தினுடைய குறைஞ்சபட்ச அளவு என்னவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மத் என்று ஓதுவதாகும். குறைஞ்சபட்ச அளவு என்ன அப்படின்னா, நம்ம அத்தஹியாத் இருப்பில் அமர்ந்துக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மத் என்று சொன்னாலுமே அது போதுமானதாக ஆகிவிடும். ஆனால் சலவாத்தை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்து சலவாத்து தெரிஞ்ச மனிதர்கள் அந்த சலவாத்தை முழுமையான முறையில் ஓத வேண்டும். அதே போன்று சலாம் கொடுப்பது, இறுதியாக அத்தஹியாத் ஓதி சலவாத் ஓதி துஆ ஓதிய பிறகு செய்யக்கூடிய அடுத்த அமல் என்னவென்றால், வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கொடுக்க வேண்டும். அப்படி சலாம் கொடுக்கும்போது வலது பக்கத்தில் சலாம் கொடுக்கும்போது வலது பக்கத்தில் உள்ள திசையை பார்ப்பதை போன்று திரும்ப வேண்டும். இடது பக்கத்தில் சலாம் கொடுக்கும்போது இடது பக்கத்தில் உள்ள திசையை பார்ப்பதை போன்று திரும்புவது சுன்னத்தாக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இப்போ சொன்ன இந்த எல்லா காரியங்களையும் வரிசைப்படியாக செய்வது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது. இப்போ தொழுகையினுடைய பாடங்களை ஒரு அளவுக்கு நிரப்பமாகவே நாம் முடிச்சிட்டோம். தொழுகையினுடைய ஃபர்லை முடிச்சிட்டோம், தொழுகையினுடைய சுன்னத்துகளை முடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ருக்குவில் இல்லை ருக்குவினுடைய சுன்னத்துகள், சுஜூதனுடைய சுன்னத்துகள், இஅ்திதாலில் இருக்கக்கூடிய சுன்னத்துகள், சுஜூதனுடைய நடு இருப்பில் இருக்கக்கூடிய சுன்னத்துகள் சொல்லி ஓரளவுக்கு எல்லா சுன்னத்துகளையும் எல்லா ஃபர்துகளையும் நாம் முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் எல்லாருமே ஆலிமா வகுப்பு ஓதக்கூடியவங்களாக இருக்கிறதுனால தொழுகையில் நீங்கள் நிய்யத்து வைக்கும்போது பெரும்பாலும் அரபியில் நீயத்து வைத்து பழகி கொள்ள வேண்டும். நீயத் என்று சொன்னால் வாய் வழியாக மொழிவது இல்லை. நீயத் என்று சொன்னாலே மனதளவில் நினைப்பது. நாம் எல்லாரும் இது வரைக்கும் எப்படி நீயத்து வைப்போம் அப்படின்னு சொன்னால், ஒழு செஞ்சதற்கு பிறகு சல்லாவை எடுத்து விரித்து சல்லாவில் நின்னதுக்கு பின்னாடி சுபுகு தொழுகையாக இருந்தால் உசல்லி ஃபர்த சுபஹி ரகஅத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி அல்லாஹு அக்பர்ன்ட்டு வாய் வழியாக மொழிந்து அப்புறம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுவோம். அப்படி தானே? ஆனால் நீயத் அப்படின்னு சொன்னால் வாய் வழியாக மொழியிறதா அப்படின்னு கேட்டால் வாய் வழியாக மொழிவதற்கு பெயர் நீயத்து அல்ல. நீயத் என்று சொன்னாலே மனதில் உதிக்கக்கூடிய எண்ணங்கள் என்று பொருள். நீயத்துன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்?
மனதில் உதிக்கக்கூடிய எண்ணங்கள்.
மனதில் உதிக்கக்கூடிய எண்ணங்கள். அப்போ எப்போ நீயத்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லும்போது ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், நீயத் என்பது தக்பீர் தஹரீமாவில் ஏதேனும் ஒரு நிலையோடு சேர்ந்ததாக இருக்கணும். தக்பீரே தஹரீமாவில் மூன்று நிலைகள் இருக்கிறது. தக்பீரே தஹரீமாவில் எத்தனை நிலைகள் இருக்கிறது?
மூன்று நிலை.
மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒன்று ரஃபஉல் யதைன், இரண்டு கைகளை உயர்த்துவது. முதல்ல அல்லாஹ் அக்பர் கட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? மேலே கையை உயர்த்துறோம், அப்படிதானே? அடுத்து அந்த கையை கீழே இறக்குவது இரண்டு. அடுத்து மூணாவது கட்டுவது மூணாவது. இப்போ புரியுதுங்களா? மேலே கையை உயர்த்துறது ஒன்று, கீழே கொண்டு வருவது இரண்டு, அதை கட்டுவது மூன்று. இந்த மூன்று நிலைகளில் ஏதாவது ஒரு நிலைகளில் நம்ம நீயத் என்பது மனதில் உதிக்க வேண்டும். மனதில் என்ன செய்யணும்? உதிக்கணும். எப்படி? அல்லாஹ் அக்பர் கட்டினா என் மனசுக்குள்ள நீயத்து அல்லாஹு அக்பர் கட்டியாச்சு. இப்போ இந்த அல்லாஹ்ன்ட்டு இழுக்கும் போது மனசுக்குள்ள நீயத்து ஒரு பேர் மகரீபு தொழுதுருக்கோம் அப்படின்னா மகரீபு தொழுகையை நான் இமாமாக நின்று கிபிலாவை முன்னோக்கி தொழுகின்றேன் அல்லது தொழ வைக்கின்றேன் என்று என்ன செய்யறது? மனதுக்குள்ள நீயத்தை கொண்டு வருவது. நீயத்தை வாய் வழியே மொழிகிறது இல்லை, என்ன செய்யறதுங்க? கொண்டு வருவது. அப்போ நீங்கள் இமாமாக நின்று தொழ வைத்தா நீங்கள் அந்த இமாமாக நிற்பதற்கு சேர்த்து நீயத்து வைக்கணும். நீங்கள் பின்னாடி நின்று தொழக்கூடியவர்களாக இருந்தால் அதற்கு தனியாக ஒரு நீயத்தை வைக்கணும். நீங்கள் தனிமையில் தொழுகிறதா இருந்தால் அதற்கு தனியான ஒரு நீயத்தை நீங்கள் வைக்கணும். இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும், ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கும் மூன்று விதமான நீயத்துகளையும் நான் ஒரு முறை சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி முன் சுன்னத் பின் சுன்னத்துக்கு நான் ஒரு முறை சொன்னதுக்கு பிறகு இந்த நீயத்துகளை நீங்கள் ஒரு முறை அரபியிலையும் சொல்லி காமிக்கணும், தமிழ்லையும் சொல்லி காமிக்கணும், இன்னும் அதை அரபியில் எழுதியும் காமிக்கணும். நாளை காலையில் அரபியில் எழுதி காமிக்கணும். இப்போ தொழுகைகள்லையே முதல் தொழுகை எது அப்படின்னு சொன்னால் ஃபஜ்ர் தொழுகை. நம்மளுடைய ஃபர்து தொழுகையில் முதல் தொழுகை ஃபஜ்ர் தொழுகை. இதை ஃபஜ்ர் தொழுகையை பொறுத்த மட்டும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் சுன்னத்து கிடையாது, முன் சுன்னத்து மட்டும்தான். ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் முன் சுன்னத்துக்கு நிய்யத் வைக்கும் போது என்ன நிய்யத் வைக்கிறோம்? உசல்லி சுன்னத்தல் ஃபஜ்ரி அல்லது சுன்னத்த சுபஹி ரகாத்தைனி முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். உசல்லி சுன்னத்தல் ஃபஜ்ரி ரகாத்தைனி அதாஅன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். என்ன பொருள்? ஃபஜ்ர் தொழுகையினுடைய சுன்னத்தான இரண்டு ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி அதாவான நிலையில் அதாவான நிலையில் அல்லாவிற்காக தொழுகின்றேன். அல்லாஹ் அக்பர். நியத்து வச்சாச்சு. போய் சுன்னத்துக்கு முடிஞ்சிருச்சு. ஃபஜ்ருனுடைய ஃபர்லுக்கு எப்படி நியத்து வைப்போம் அப்படின்னா, ஃபர்லுக்கு மூணு விதமான நியத்தை நான் சொல்லிடுறேன். இமாமா இருந்தால் என்ன நியத்து, மோமுமா இருந்தால் என்ன நியத்து, தனியாக நின்னா என்ன நியத்து. இப்போ இமாமாக நிற்கக்கூடியவங்க எப்படி நியத்து வைக்கிறது அப்படின்னா, உசல்லி ஃபர்த சுபஹி ரகாத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி இமாமன் லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். ஃபஜ்ர் தொழுகை இரண்டு ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி இமாமாக நின்று தொழ வைக்கின்றேன் என்று நியத்தினை செய்துவதுங்க வைத்துக் கொள்வது. புரியுதுங்களா? இது ஒரு விதம். ரெண்டாவது விதம் என்ன அப்படின்னா, உசல்லி ஃபர்த சுபஹி ரகாத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி மஅமூமன் லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். ஃபஜ்ர் தொழுகை இரண்டு ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி இமாமை பின்தொடர்ந்து அதாவான நிலையில் அல்லாவிற்காக தொழுகின்றேன் என்று என்ன செய்யறது? நியத்து வைக்கிறது. இப்போ இமாமாவும் இல்லை, மாமுமாவும் இல்லை, ஜமாத்து முடிஞ்சிருச்சு. ஜமாத் என்ன செஞ்சு போச்சு?
முடிஞ்சு போச்சு. ஜமாத்து முடிஞ்ச நிலையில ஒருத்தர் வந்து நிய்யத் வைக்கிறாரு. என்ன நிய்யத் வைப்பாரு? உசல்லி ஃபர்த சுபஹி ரக்அத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர் அப்படி நிய்யத் வச்சா போதுமானது. இருந்தாலும் அந்த இமாமன் மஅமூமன் சொன்ன இடத்துல இவர் முன்ஃபரிதன் என்கின்ற ஒரு வார்த்தையும் சேர்த்துக்கொள்ளலாம். எப்படி? உசல்லி ஃபர்த சுபஹி ரக்அத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி முன்ஃபரிதன் லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர். என்ன அர்த்தம்? ஃபஜ்ர் தொழுகை 2 ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி தனிமையாக அதாவான நிலையில் அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன் என்று என்ன செய்து கொள்வார்? அவரு நிய்யத்து வைத்துக் கொள்வார். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கும் 3 நிய்யத்து இருக்கு. இமாமா இருந்தா இமாமன் என்கின்ற வார்த்தையை அங்கே குறிப்பிட்டு காமிக்கணும். பின்னாடி நின்று தொழக்கூடியவராக இருந்தால் மஅமூமன் என்கின்ற வார்த்தையை குறிப்பிட்டு காமிக்கணும். தனிமையில் நிற்கிறவர் இந்த 2 வார்த்தையும் அவர் சொல்லாமல் விட்டுட்டாலே அது தனிமைதான் என்கின்ற பொருள் உள்ள அடங்கிரும். புரியுதுங்களா? ஒருத்தர் இமாமுன்னு சொல்லலை, மாமூன்னு சொல்லலை, அவர் அந்த 2 இடத்தையும் வெற்றிடமாக விட்டு விட்டு அவர் இல்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர்ன்ட்டு தக்பீர் கட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன வந்துடும் அப்படின்னா அவர் தனியர் மேலே நின்று தான் தொழுகிறாருங்கிற அர்த்தம் என்ன செய்துவிடும், வந்துவிடும். சரி, இப்போ அடுத்து லோகர் தொழுகையை தொழுகிறோம். என்ன தொழுகையை தொழுகிறோம்? லோகர் தொழுகையை தொழுகிறோம். இப்போ லொஹர் தொழுகைக்கு நிய்யத் வைக்கும் போது எப்படி நிய்யத் வைப்போம் அப்படின்னா, முதல்ல லொஹர் தொழுகைக்கு 2 சுன்னத்துக்கள் உண்டு. ஒன்று முன் சுன்னத்து ஒன்று, பின் சுன்னத்து ஒன்று, நடுவில் ஃபர்து. இப்போ ஃபஜ்ரை பொறுத்த மட்டும் முன் சுன்னத் பின் சுன்னத் இல்லாதனால வெறுமனே சுன்னத்துன்னு நம்ம சொல்லிட்டாலே போதும், அது முன் சுன்னத்தை தான் குறிக்கும். புரியுதுங்களா? புரியுதா? ஆனால் லொஹர் தொழுகையை பொறுத்த மட்டும் அப்படி இல்லைங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சுன்னத்து இருக்குது, பின்னாடியும் என்ன செய்யுது, ஒரு சுன்னத்து இருக்குது. அப்போ நாம் சுன்னத்தை தொடும்போது முன் சுன்னத்துங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்தணும், பின் சுன்னத்தை தொடும்போது பின் சுன்னத்துங்கிற வார்த்தையை என்ன செய்யறதுங்க நம்ம பயன்படுத்தணும். எப்படி? உசல்லி சுன்னத்தல் லொஹரி, உசல்லி சுன்னத்த கபுலல் லொஹரி ரகாத்தைனி அதா அன் முஸ்தக்பிலன் இலல் காபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர். எப்படிங்க? லொஹருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன். புரியுதுங்களா? புரியுதா? அப்புறம் லொஹர் தொழுகையினுடைய ஃபர்லுக்கு எப்படி நிய்யத் வைக்கணும் அப்படின்னா, உசல்லி உசல்லி ஃபர்தல் லொஹரி அர்பஅ ரக்காத்தின். என்ன நிய்யத் வைக்கணும்? அர்பஅ ரக்காத்தின்.
أداء مستقبلا إلى கஅபதி ஷரீஃபதி லில்லாஹி அல்லாஹு அக்பர்.
இலல் காபத்தி ஷரீஃபத்தி. இமாமாக இருந்தால் இமாமன் லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர், மாமூமாக இருந்தால் மாமூமன் லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். அப்போ அர்பா ரக்காத்தின் அப்படின்னு சொன்னால் 4 ரக்காத்துன்னு அர்த்தம். அர்பா ரக்காத்துன்னு சொன்னால் எத்தனை அர்த்தம்? 4 ரக்காத்துகள் அர்த்தம். அப்போ அதுக்கப்புறம் பின் சுன்னத்து தொழுகிறோம். என்னதுங்க? உசல்லி சுன்னத்த பாலல் லொஹரி ரக்காத்தைனி அதான் முஸ்தக்பிலல் காபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர். அப்போது ரக்காத்தைனி அப்படின்னு சொன்னால் 2 ரக்காத்துகள்னு அர்த்தம். அப்போது லொஹருடைய பின் சுன்னத்து 2 ரக்காத்துகளை கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன் என்று என்ன செய்கிறது?
நியத்து வைக்கணும்.
நியத்து வைப்பது. அப்புறம் அசர் தொழுகைக்கும் உங்களுக்கு என்ன இல்லை? பின் சுன்னத்து இல்லை. அசர் தொழுகையிலும் என்ன இல்லைங்க? பின் சுன்னத்து இல்லை. ஆனால் அசர் தொழுகைக்கு முன் சுன்னத்து இருக்குது. அப்போ அசர் தொழுகையினுடைய முன் சுன்னத்துகளை எத்தனை? 4 ரக்காயத்தாக தொழணும். அசருடைய முன் சுன்னத்து எத்தனை?
4.
4 ரக்காயத்து தொழணும். அசருக்கு பின் சுன்னத்து இருக்கா? இருக்கா? இல்லை. புரியுங்களா? சுபுகுக்கும் அசருக்கும் எதுவும் இல்லை, பின் சுன்னத்து இல்லை.
பின் சுன்னத்
அப்போது முன் சுன்னத்து மட்டும் உண்டு. அப்போ என்ன நியத்து வைப்பீங்க? உசல்லி சுன்னத்தல் அஸ்ரி அர்பா ரக்காத்தின் சொல்லுங்க, அதா அன் முஸ்தக்பிலன் இலல் காபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர் என்று என்ன செய்யுது?
முஸ்தக்பிலன்
நியத்து வைக்கிறது. ஃபர்த நியத்து வைக்கும் போது உசல்லி ஃபர்தல் அஸ்ரி அர்பா ரக்காத்தின் அதான் முஸ்தக்பிலன் இலல் காபத்தி ஷரீஃபத்தி இமாமன் லில்லாஹி அல்லாஹு அக்பர் அல்லது மாமூமன் லில்லாஹி அல்லாஹு அக்பர் அல்லது லில்லாஹி அல்லாஹு அக்பர். புரியுதுங்களா? அடுத்து மகரிபு தொழுகை. மகரிபு தொழுகைக்கு முன் சுன்னத்து என்பது கிடையாது, பின் சுன்னத்து மட்டும்தான் இருக்குது. மகரிப் தொழுகைக்கு எது இல்லை?
முன் சுன்னத் இல்லை.
முன் சுன்னத்து இல்லை, பின் சுன்னத்து மாத்திரம்தான் என்ன செய்து இருக்கிறது. அப்போது மகரிப் தொழுகைக்கு நிய்யத் வைக்கும் போது எப்படி அரபியில் நிய்யத் வைப்பீங்க? உசல்லி ஃபர்தல் மகரிபி சலாசத ரக்காத்தின். எத்தனைங்க? சலாசத ரக்காத்தின், 3 ரக்காத்துகள். புரியுதுங்களா? சலாசத ரக்காத்தின் அதான் முஸ்தக்பிலல் காபத்தி ஷரீஃபத்தி. இமாமாக இருந்தால் இமாமன் லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர், மாமுமாக இருந்தால் மாமுமன் லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர், அல்லது தனியார் சொன்னால் லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர் என்ன செய்து கொள்ள வேண்டியதா? நியத்து வைத்துக் கொள்ள வேண்டியதா. அடுத்து இஷா தொழுகை. இஷா தொழுகைக்கு முன் சுன்னத்து 4, ஃபர்து 4, பின் சுன்னத்து 4, வித்ர் வாஜிபு 3. எது சொல்லணும்? எப்படி சொல்லணுங்க? முதல்ல முன் சுன்னத்து எத்தனை சொல்லணும்? 4. 2 2 4. எப்படி சொல்லணும்? 2 2 4. அடுத்து ஃபர்து 4, அடுத்து பின் சுன்னத்து 2 2 4, அடுத்து வித்ர் வாஜிபு 3. வித்ர் வாஜிபுல 2 தனியாக, 1 தனியாக. புரியுதுங்களா? அப்போ 2 2 தொழுகைக்கா நீயத்தை வச்சு நீங்கள் தொழுதுவீங்க. எப்படி? உசல்லி சுன்னத்தை கபுலல் இஷாயி ரகாத்தனி அதான் முஸ்தக்பிலல் காபத்து ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி ஃபர்தாக இருந்தால் உசல்லி ஃபர்தல் இஷாயி அர்பா ரகாத்தின் அதான் முஸ்தக்பிலல் காபத்து ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர். புரியுதுங்களா?
அப்புறம் பின் சுன்னத்துக்கு உசல்லி சுன்னத்தில் இஷாயி உசல்லி சுன்னத்தை பாதல் இஷாயி ரக்காத்தனி அதான் முஸ்தக்பில் காபத்தி ஷரீஃபத்தி இல்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு நியத்து வைப்பீங்க. புரியுங்களா? புரியுதா? நியத்தை வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் வித்ர் வாஜிபுக்கு உசல்லி சுன்னத்தில் வித்ர் வாஜிபி ரக்காத்தனி அதான் முஸ்தக்பில் காபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி அல்லாஹ் அக்பர்.
இன்சுனத்துக்கு அரபில என்ன சொல்றது?
பாதியத்தன்,
பாய்.
முன் சுன்னத்துக்கு கபலியத்தன் அல்லது கபுல அல்லது பாத. புரியுதுங்களா? உசல்லி சுன்னத்தை பாதல் இஷாயி, பாதல் இஷாயி, அதுக்கு கபுலல் இஷாயி. அப்போ இப்படி அரபியில் என்ன செய்யறதுங்க, நீங்கள் நீயத்து வைக்க பழகி கொள்ள வேண்டும். அரபியிலே நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அரபி தெரியாதவர்களுக்கு தமிழில் விளக்கமாக சொல்லிக் கொடுக்கவும் நீங்கள் பழகிக்கணும். இப்போது இந்த இடத்துல எல்லா தொழுகையிலும் நாம் ஃபஜர் தொழுகை, லொஹர் தொழுகை, அசரு, மகரிபு, இஷா, இதில் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன நியத்து வச்சோம் அப்படின்னா அதா அன் அதா அன் அதா அன்னு வச்சோம். அப்படிதானே? உசல்லி உசல்லி அதா அண்ணா யாருமா அது?
மூவிதான்.
அதா அன்னு சொன்னதால உசல்லின்னு ஒன்று அதா அன் அப்படின்ட்டீங்க. உசல்லி ஃபர்த சுபஹி ரக்காத்தைனி அதா அன், அப்படிதானே? உசல்லி ஃபர்தல் லொஹரி அர்பா ரக்காத்தின் அதா அன், எல்லா இடத்துலையும் அதா. இப்போ இந்த அதா அன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் சொன்னால், தொழுகையை உரிய நேரத்தில் தொழுதா, தொழுகையை அதற்கு உரிய நேரத்தில் தொழுதா அதா அன் அப்படிங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்தணும். அதா அன் சொன்னால் நான் உரிய நேரத்தில் நிறைவேற்றுகின்றேன் என்று அர்த்தம். அதான்னு சொன்னால் என்ன அர்த்தங்க? உரிய நேரத்தில். இப்போ சுபுகு தொழுகையினுடைய நேரம் என்னங்க? அதிகாலை 4:35 ஒரு சூரியன் உதயமாகும் வரை, ஒரு 6:15க்கு சூரியன் உதயம்னு வச்சுக்குவோம். புரியுதுங்களா? இப்போ இந்த 6:15க்குள்ளே நீங்கள் வந்து சுபுகு தொழுகையை தொழுதா அந்த தொழுகையில் நீங்கள் அதா அன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் நீயத்தில் பயன்படுத்தணும். இப்போ சுபுகு தொழுகையினுடைய நேரம் முடிஞ்சு போச்சு. எத்தனை மணிக்கு முடியுது? 6:30, 6:25க்கு சுபுகு தொழுகையினுடைய நேரம் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் அதா அன்னு பயன்படுத்தக்கூடாது. என்னென்னு பயன்படுத்தணும் சொல்லுங்க?
கலா
எப்படி வைக்கணும்? அப்போ
கலான்
அது எப்படி வைக்கணும்? உசல்லி ஃபர்த சுபஹி ரகாத்தைனி கலா அன் கலா ரகாத்தைனி.
கலான்.
திரும்ப அதான்னா யாருமா அது? உசல்லி ஃபர்த சுபஹி ரகாத்தைனி இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி, இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி கலாஅன் இலல் கஅபத்தி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். எந்த இடத்துல கலான்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்? அதா அன்னு நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா? அந்த இடத்துல கலான்னு பயன்படுத்தணும். எப்படி? முதல்ல அதாவுக்கு நியத்து கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
உசல்லி ஃபர்ல சுபுஹி ரக்காயத்தைனி அதாஅன் முஸ்தக்பிலன் இலல் கஅபதி ஷரீஃபத்தி லில்லாஹி
இப்போ அதான்னு சொன்ன இடத்துல கரெக்டாக கலான்னு வச்சு சொல்லுங்க.
உஸல்லி ஃபர்ல சுபுஹி ரகாயத்தைனி கலாஅன் முஸ்தக்பிலன் இலல் ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா.
அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ ஃபஜருன்னு இல்லை, எந்த தொழுகையாக இருந்தாலும் அந்த தொழுகையினுடைய நேரம் தவறப்பட்டு தொழுதா அந்த இடத்துல அதான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. கலா அன் என்கின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தணும். நீயத்து வைப்பது வாஜிப். ஒவ்வொரு அமல்கள்லையும் நீயத்து வைக்கிறது என்னது?
வாஜிபு.
வாஜிபு. ஏன் வாஜிப் அப்படி? வாஜிபுனா கட்டாயம் வச்சே தீரணும். கட்டாயம் என்ன செஞ்சிடணும்? ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகாரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு பொன்மொழி, நபிமொழி என்ன அப்படின்னா, இன்னமல் அமாலு பின்னியாத், உங்களுடைய நீயத்து என்னவாக இருக்கிறதோ அந்த நீயத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கான நன்மை வழங்கப்படும் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ் தான் புகாரியினுடைய முதல் ஹதீஸாக இருக்கு. அப்போ எதை நீங்கள் நீயத்தாக மனதில் கற்பனை பண்ணி செய்கிறீங்களோ அதுவாகத்தான் அது இருக்கும். நீயத்தே இல்லாமல் நம்மளால் எந்த ஒன்றையும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதனால் நீயத்தை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு என்ன நீங்கள் செய்யணும் அப்படின்னா, ஃபர்லு தொழுகையின் நீயத்துகள் அப்படின்னு போட்டு தலைப்பு என்ன போடுவீங்க? ஃபர்லு தொழுகையின் நீயத்துகள் அப்படின்னு போட்டு சுபுஹ் ஃபர்து, லொஹர் ஃபர்து, அசர் ஃபர்து, மஹரிப் ஃபர்து, இஷா ஃபர்து எல்லாத்தையும் எழுதிடணும். அரபியில் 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 தான் எழுதணும்.
பாப்பா வீட்டுக்கு பாப்பா.
அரபியில் தான் என்ன செய்யணும்? எழுதணும். அதற்கு பிறகு முன் சுன்னத்தினுடைய நீயத்து அப்படின்னு போட்டு முன் சுன்னத்துகள் என்ன செஞ்சுட்டு வர்றது? எழுதுறது. அப்புறம் பின் சுன்னத்தின் நீயத்துன்னு போட்டு பின் சுன்னத்தை எழுதி தமிழாக்கமும் எழுதி என்ன செஞ்சுட்டு வந்துடணுங்க? நாளைக்கு வரும்போது கொண்டு வந்துடணும். சரிங்க. இப்போ மொத்தத்தில் எதுக்கெல்லாம் முன் சுன்னத்து இருக்குது, எதுக்கெல்லாம் பின் சுன்னத்து இருக்குது, எதுக்கெல்லாம் முன் சுன்னத்து இல்லை, எதுக்கெல்லாம் பின் சுன்னத்து இல்லை, ஒரு நாளைக்கு மொத்தம் நம்ம எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஃபர்லு தொழுகையினுடைய முன்பின் சுன்னத் தொழுகைகளின் ரக்காத்துகள் 22 ரக்காத்துகள் இருக்குது. ஃபர்லு தொழுகிறோமா இல்லையா? இந்த ஃபர்லு தொழுகையினுடைய ரக்காத்துகளை தவிர்த்துட்டு அதனுடைய முன்பின் சுன்னத்துகள் மொத்தம் எத்தனை ரக்காத்துகள் இருக்கிறது? 22 ரக்காத்துகள் இருக்குது. நம்ம புரியுதுங்களா? அப்போ மொத்தம் ஃபர்லையும் சேர்த்துக்குங்க. ஃபஜர் ஃபர்து 2, லுஹர் ஃபர்து 4, அசர் 4, மகரிப் 3, இஷா 4, நாமுங்கா 12, 12 3 15, 15 2 17. கணக்கு கரெக்டா? எப்படி கரெக்டு?
நாமுங்க 12, அப்படிதானம்மா? இஷா, அசரு, லொஹரு 4 நாள் தானே? 12. மகரிப்பு 3, 15. சுபுகு 2, 17. 17 22 என்ன எத்தனை? 39 ரக்காத்துகள் தொழணும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து மொத்தத்தில் அது என்னெல்லாம் வருதுன்னு பார்ப்போம் பாருங்க. சரிங்க, இப்போ வந்து சுன்னத்து நம்ம தொழக்கூடிய இந்த சுன்னத்தில் ரெண்டு வகையாக அந்த சுன்னத்தை பிரிக்கிறாங்க. ஒன்று சுன்னத்தே முஅக்கதா, இன்னொன்று முஅக்கதா இல்லாத சுன்னத்துகள். சுன்னத்தே முஅக்கதான்னு சொன்னால் கட்டாயமாக நாம் தொழ வேண்டிய சுன்னத்து. சுன்னத்து முஅக்கதான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கட்டாயமாக ரசூலுல்லாஹ் அதை கண்டிப்பாக கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருப்பாங்க. அப்படி தொழக்கூடிய சுன்னத்து ரக்காத்துகள் வந்து 10. சுன்னத்து முஅக்கதாவுடைய ரக்காத்துகள் எத்தனைங்க? 10. சுன்னத்து முஅக்கதா இல்லாத இலகுவான சுன்னத்துகள் வந்து 12. இலகுவான சுன்னத்துகள் எத்தனை? 12. புரியுதுங்களா? அதில் சுன்னத்து முஅக்கதாவில் முதல் 2 ரக்காயத்து வந்து சுபுவுக்கு முன்னாடி தொழக்கூடிய 2 ரக்காயத்து. சுபுவுக்கு முன்னாடி தொழக்கூடிய 2 ரக்காயத்துகள் இருக்கா இல்லையா? இந்த 2 ரக்காயத்து சுன்னத்து வந்து சுன்னத்தை முஅக்கதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வாழ்நாளில் அந்த சுன்னத்தை விட்டதே கிடையாது. சொல்ல 2 சுன்னத்தை தான் வாழ்நாளில் விட்டது இல்லைங்காங்க. ஒன்று சுபுகு தொழுகையினுடைய முன் சுன்னத்து, இன்னொன்று லொஹர் தொழுகையினுடைய முன் சுன்னத்து. நாம் இன்னைக்கு ஃபர்து தொழுகிறதே நமக்கு என்னவா இருக்குது? கேள்விக்குறியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, எந்திரிச்சு வர முடியலை இல்லையா? இப்போ புரியுதுங்களா? அப்போது சுபுவுக்கு நம்ம தொழக்கூடிய முன் சுன்னத்து வந்து அந்த 2 ரக்காத்து வந்து சுன்னத்தை முஅக்கதா. அதே மாதிரி லொஹர் தொழுகைக்கு முன்னாடி தொழக்கூடிய 2 ரக்காத்து சுன்னத்தே முஅக்கதா. இப்போ புரியுதுங்களா? 2 ரக்காத்து சுன்னத்தை முஅக்கதா, அடுத்து இருக்க 2 ரக்காத்து சுன்னத்து முஅக்கதா கிடையாது, இலகுவாக்கப்பட்ட சுன்னத்து. சரியா? அடுத்து மகரீபுக்கு பின் தொழக்கூடிய 2 ரக்காத்து சுன்னத்துகள். அடுத்து இஷாவுக்கு பின் 2 ரக்காத்து தொழுகை. இஷாவுக்கு பின்னாடி 2 ரக்காயத்து இருக்கா இல்லையா? சுன்னத்தே முஅக்கதா. புரியுதுங்களா? சரி. அப்போ பாருங்க, ஃபஜருக்கு முன்னாடி 2, லொஹருக்கு முன்னாடி 2, அப்படிதானே? அடுத்து மகரீபுக்கு பின்னாடி 2. இங்கே வந்து சாரி, சுபுவுக்கு முன்னாடி 2, லொஹருக்கு முன்னாடி 2, லொஹருக்கு பின்னாடி 2. லொஹருக்கு எது இருக்குது? பின்னாடி 2 இருக்குது. புரியுதுங்களா? அடுத்து மகரீபுக்கு பின்னாடி 2, அடுத்து இஷாவுக்கு பின்னாடி 2, இஷாவுக்கு பின்னாடி 2. அப்போ பாருங்க, சுபுவுக்கு முன்னாடி 2, லொஹருக்கு முன்னாடி 2 4, லொஹருக்கு பின்னாடி 2 6, மகரிபுக்கு பின்னாடி 2 8, இஷாவுக்கு பின்னாடி 2 10.
இப்போ 10 வந்துருச்சா? அப்போ இந்த 10 ரக்காத்துகள் வந்து சுன்னத்தே முஅக்கதா, அதை வந்து கம்பல்சரியாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்து என்ன செய்யணுங்க, தொழணும். இப்போது முஅக்கதா அல்லாத தொழுகையில் ரக்காத்துகள் 12. முஅக்கதா இல்லைன்னு சொன்னால் அந்த சுன்னத்தை விரும்பினா செய்யலாம், விருப்பம் இல்லைன்னா விடலாம். அதனால் விடணுங்கிறது கிடையாது. இப்போ புரியுதுங்களா? அதுவும் சுன்னத்து தான். பாருங்க, அப்போ பாருங்க, அப்போ என்ன அப்படின்னா லொஹருக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா 2 ரக்காயத்து தொழுகிறது இலகுவாக்கப்பட்ட சுன்னத்து. புரியுதுங்களா? அப்புறம் லொஹருக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா 2 ரக்காயத்து தொழுகிறது இலகுவாக்கப்பட்ட சுன்னத்து. அப்போ லொஹருக்கு எத்தனை ஆயிடுச்சு? முஅக்கதாவில் 2 வந்துருச்சு. அப்படிதானே? முஅக்கதாவில் முன்னாடி 2 வந்துருச்சு, பின்னாடி 2 வந்துருச்சு. இலகுவாக்கப்பட்ட சுன்னத்தில் முன்னாடி 2 வந்துருச்சு, பின்னாடி 2 வந்துருச்சு. அப்போ லொஹருக்கு மொத்தம் முன்னாடி எத்தனை சொல்லுங்க? பின்னாடி எத்தனை? 4. புரியுதுங்களா? அடுத்து அசருக்கு முன்னாடி 4 ரக்காயத்து. அசருக்கு முன்னாடி எத்தனை ரக்காயத்துங்க? 4 ரக்காயத்து. அதுக்கடுத்து மகரீபுக்கு முன் 2 ரக்காயத்து. மகரீபுக்கு முன்னாடி எத்தனை ரக்காயத்து? புரியுதுங்களா? இது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து இல்லை அப்படிங்கிறதால நிறைய பள்ளிகளில் தொழுகிறது இல்லை. ஆனால் பெரும்பாலும் அதையும் நாம் தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணணும். மற்ற வேறு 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 வெளியூர்களில் அந்த மகரிபுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2 ரக்காயத்து தொழுவாங்க. அடுத்து இஷாவுக்கு பின் 2 ரக்காயத்து. இஷாவுக்கு பின்னாடி எத்தனை ரக்காயத்து? 2 ரக்காயத்து. அப்போ இஷாவுக்கு பாருங்கள், இஷாவுக்கு பின்னாடி சுன்னத்து எத்தனை வந்துருச்சுங்க? எத்தனை வந்துருச்சு? 4 ரக்காயத்துகள் என்ன செய்து விட்டது? வந்து விட்டது. இது அல்லாது நாம் தொழக்கூடிய வித்திரு தொழுகை இருக்குது, இன்னும் நிறைய சுன்னத்தான தொழுகைகளும் என்ன செய்து இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நியத்துகளை உட்காந்து எழுதுறீங்க, சத்தம் இல்லாமல் அமைதியான முறையில் எழுதுறீங்க. எழுதுவீங்களா இன்ஷா அல்லாஹ்?